ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். ரோஹிணிக்கு பாட்டி மூலியமாக பிரச்சனை வருது. அந்த பாட்டி வந்து அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்துட்டு கேட்குறாங்க, இவர் வந்து நான் நம்ம ஊரில் பார்த்துருக்கேனே, நம்ம தோப்புகளுக்கெல்லாம் வேலைக்கு வந்த மாதிரிலாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, இவர் மலேசியான்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி யோசிச்சுட்டே வெளியில் வந்து ரோஹிணிகிட்ட அந்த மாதிரி டீட்டெயில் கேட்குறாங்க. அம்மா ரோஹிணி, நீங்கள் சொந்த ஊர் எது, நீ பிறந்து வளர்ந்த ஊரெல்லாம் எது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கேட்குறாங்க. எனக்கு விவரம் தெரியல பாட்டி, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் மலேசியாவிலேருந்து தான் இருக்கிறோம் பாட்டி. இந்த ஊரில் பக்கத்தில் தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை பாட்டி, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் மலேசியாவில் தான் இருக்கிறோம். இந்த ஊர் எது என்ன ஏதுன்னு சொல்லியெல்லாம் எங்கள் டேடி சொன்னதில்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பீலா விட்றா ரோஹிணி. அப்போது பாட்டி வந்து இல்லையே, ஒருவேளை உனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா எதுவும் போயிருப்பாங்களோ மலேசியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆமாங்க பாட்டி, ஆமாங்க பாட்டி, எனக்கு வந்து விவரம் தெரியறதுக்கு முன்னாடி தான் நான் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டுக்கிட்டு மலேசியா போயிட்டதா சொன்னாங்க ஒர்க்குக்காண்டி அப்படின்னு சொல்லி பாட்டியை ஒரு வழியாக சமாளிக்கிறேன். அப்படியே முத்துவுக்கு அப்படியே பளிச்சு ஆயிடுது. ஆஹா, இவ அப்போ பாட்டி ஊர் பக்கத்தில் தான் இருக்கா போல், இவங்க அப்பா அம்மா பாட்டி ஊர் பக்கத்தில் தான் இருக்காங்க போல், இவ ஏதோ பீலா விட்றா, அப்போ பாட்டி ஊர் பக்கத்தில் நம்ம இவளை பற்றி டீட்டெயில் தகவல் தேடினோம்னா கிடச்சிரும், இவளை பற்றின தகவல் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஒரு செம்ம ஐடியா கிடச்சிருது. ஒரு வழியாக பாட்டியை சமாளிச்சுட்டு ரோஹிணி வந்து வெளியில் போகிறாங்க. அவள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. ஃப்ரெண்டை பார்க்க போகும்போது அங்கே போய் சொல்கிறா, அடியே இந்த மாதிரி பாட்டி மூலியமாக எனக்கு பயங்கர பிரச்சனை வந்துருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இவன் பாட்டி மூலியமாக மட்டுமா வருது, சிட்டி மூலியமாகவும் பிரச்சனை வருது. சிட்டிகிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து விசாரிக்கிறாங்களாமா, இந்த மாதிரி வீடியோ நீ தான் ரிலீஸ் பண்ணியா அப்படி இப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்ருக்குறாங்க. உனக்கு எந்த பக்கம் இருந்து எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னே தெரியல ரோஹிணி, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, சிட்டிகிட்ட வந்து விசாரிச்சாங்களா, வா போவோம், என்ன ஏதுன்னு கேட்போம், டீட்டெயில் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டை திவ்யாவை கூப்பிட்டுட்டு வேகமாக கிளம்புறாங்க. போயிட்டு சிட்டியை பார்க்கும்போது, ஏன் ஆஃபீஸ்க்கு வர வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வெளியில் வர சொல்கிறீங்க அப்படி சொல்லி சிட்டி கேட்குறான். உன் ஆஃபீஸ்க்கு வந்தால் தான் ரோஹிணி மாட்டிக்குவாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, வந்து உன்கிட்ட வந்து டீட்டெயில் கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி, இல்லை சொன்னாங்க, டீட்டெயில் கேட்டாங்க, நான் வந்து எதுவுமே சொல்லிக்கல, அந்தளவுக்கு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டேன். ஏங்க மேடம் அப்படி கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை, ஏற்கும் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோ, முத்து வந்து ரொம்ப விசாரிச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு விசாரிச்சுட்டே இருக்கிறான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து சிட்டியை வந்து அலர்ட் பண்ணுறாங்க. நம் இதை பேசி முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து முத்து வந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க, முத்து முத்து ஃப்ரெண்டும். அப்போ வந்து அந்த போலீஸ் அதிகாரி வந்து அது ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க. என்னய்யா இன்னைக்கு எதுவும் கேஸ் கிடைக்கல போல் நம்ம அதிகாரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரியை முத்து வந்து கலாய்க்கிறான். அப்போ வந்து அந்த அதிகாரி வந்து நம்ம முத்துவோட சட்டையை ஏற்றி பிடிச்சிட்றாரு.